Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாளய அமாவாசை யாரெல்லாம் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம், பெண்கள் அமாவாசை விரதம் இருக்கலாமா, திதி கொடுக்கலாமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புனிதமான மகாளய அமாவாசை அன்று நமது முன்னோர்களையும் மறைந்த நமது தாய் தந்தையரையும் நினைத்து அவர்களுக்கு முறையாக அந்த தர்ப்பணம், அந்த வழிபாடு இதெல்லாம் செய்வது காலம் காலமாக நடந்து வரக்கூடிய ஒரு ஐதீகம். அப்படி செய்தால்தான் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையும், மனம் மகிழ்ச்சி அடையும், நமக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள், பித்ரு தோஷம், சாபம் இதெல்லாம் நீங்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம்தான். பொதுவாகவே இந்த பித்ரு தர்ப்பணம், திதி வழிபாடு இதெல்லாம் வந்து ஆண் குழந்தைகள் அவர்கள்தான் விரதம் இருந்து அதையெல்லாம் செய்வது வழக்கம். இதே ஆண் குழந்தைகள் இல்லாத அந்த மறைந்த பெற்றோர்கள் முன்னோர்களுக்கு அந்த பெண் குழந்தைகள் அந்த திதியை செய்யலாமா, அந்த தர்ப்பணம் கொடுக்கலாமா, விரதம் இருக்கலாமா அப்படின்ற அனைத்து சந்தேகங்களுக்கும் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து விளக்கத்தை பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த அமாவாசை விரதம் இருக்கலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மகாளய அமாவாசை பற்றிய நிறைய பதிவுகள் வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதில் முக்கியமான ஒரு பதிவு தான் இன்று பார்ப்பது. இந்த புனிதமான மகாளய அமாவாசையை யாரெல்லாம் விரதம் இருந்து அந்த பெற்றோர்களுக்கும் முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம், யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது, பெண் குழந்தைகள் உள்ள அந்த வீட்டில் அந்த பெண் குழந்தைகள் விரதம் இருக்கலாமா, அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வருடம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை இந்த மகாளய அமாவாசை வருகின்றது. மகாலயபட்ச காலம், மகாளய அமாவாசை அப்படின்னா இந்த முன்னோர்கள் நேரடியாக பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்டு நமது வீட்டு முன்பு வந்து நின்று நம்ம செய்யக்கூடிய அந்த கடமைகளை நேரடியாக ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். அப்படி செய்ய தவறும் பட்சத்தில் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையாமல் அவர்கள் மனம் வந்து வருத்தப்படும். அதுவே அந்த பித்ரு தோஷமாகவும் சாபமாகவும் மாறிவிடும். அதனால் அந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த எள் தண்ணீரை எதிர்பார்த்து நம் வீட்டின் முன்பு நிற்கக்கூடிய நமது முன்னோர்களையும் நமது பெற்றோர்களின் ஆன்மாக்களையும் சாந்திப்படுத்துவது, மகிழ்ச்சிப்படுத்துவது அப்படின்றது நமது குழந்தைகளாகிய அவர்களின் வழிவம்சத்தில் வந்த குழந்தைகளாகிய நமது முக்கியமான ஒரு கடமை அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த விரதத்தை வந்து யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போது ஒருவருக்கு தாய் தந்தை இருவருமே இருக்காங்க அப்படின்னா அவர்கள் வந்து இந்த அமாவாசை விரதத்தை வந்து கடைப்பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தாய் அல்லது தந்தை யாராவது ஒருவர் இல்லை என்றாலும் அல்லது இருவருமே இல்லை என்றாலும் இந்த அமாவாசை விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு தந்தை இல்லை, அம்மா மட்டும் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த விரதத்தை வந்து இருக்கலாம்.
தாய் இல்லாமல் தந்தை இருந்தால் தந்தையை வந்து இந்த விரதத்தை வந்து இருக்க சொல்லலாம். தாய் தந்தை இப்போ இருவருமே இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இவர்கள் எல்லாம் கண்டிப்பாக அந்த அமாவாசை விரதத்தை இருந்து அந்த விரதத்தை கடைப்பிடித்து தர்ப்பணம் வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இது வந்து ஆண் பிள்ளைகள் இருப்பவர்களுக்கு இது வந்து பொருந்தும். இதே பெண் குழந்தைகள் தான் இருக்காங்க. இப்போ ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையோ இரண்டு பெண் குழந்தைகளோ இருக்கின்றார்கள், ஆண் குழந்தைகள் இல்லை. அவர்கள் மறைவுக்கு பின் அந்த அந்த அம்மா அப்பாவிற்கு யார் வந்து அந்த தர்ப்பணம் இதெல்லாம் கொடுப்பது, அந்த பெண் குழந்தைகள் கொடுக்கலாமா, விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து தாயோ அல்லது தந்தையோ இல்லை என்றாலோ அல்லது இருவரும் இல்லை என்றாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த விரதத்தை வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா கணவர் இருக்கும் பொழுது பெண்கள் வந்து இந்த அமாவாசை விரதமோ தர்ப்பணமோ கொடுக்கக்கூடாது அப்படின்றது நம்ம சாஸ்திரத்தில் முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. அதனால் கணவர் இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக உங்களது பெற்றோர்களுக்கோ முன்னோர்களுக்கோ இந்த அமாவாசை விரதத்தை வந்து கடைப்பிடிக்கக்கூடாது, அந்த திதியோ தர்ப்பணமோ கொடுக்கக்கூடாது. இப்போ நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை, அவங்க ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். அதற்கு பெண்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதமாக இல்லாமல் இந்த அமாவாசை அன்று நீங்கள் வந்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அவர்களுக்கு வந்து படைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். அல்லது நீங்கள் தான தர்மங்கள் அவர்கள் பெயரில் ஏதாவது தான தர்மங்கள் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். தர்ப்பணம் வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. உங்கள் சகோதரர்கள் இருந்தால் அவர்கள்தான் அந்த அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் வந்து செய்ய வேண்டும். யாரும் இல்லாத நிலையில் உங்கள் அம்மா இருந்தாங்க அப்படின்னா, அப்பா இல்லாமல் அம்மா இருந்தால் அவங்க தாராளமாக கணவர் இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து விரதம் இருந்து இந்த திதியை வந்து கொடுக்கலாம். அதே போல் சகோதரர்கள் இல்லாமல் கணவரும் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களது தாய் தந்தையருக்கு நீங்கள் இந்த திதி அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். கணவர் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து உங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடித்த, இப்போ தாய் தந்தை இல்லை நாங்கள் எப்படி இது பண்ணுறது அப்படின்னா, தாய் தந்தையருக்கு பிடித்த அந்த உணவுகளை சமைத்து நீங்கள் வந்து அன்றைக்கு அமாவாசை அன்றைக்கு உங்கள் இல்லத்தில் நீங்கள் அவர்களுக்கு படைத்து வழிபடலாம். அதை மட்டும்தான் செய்யணும், விரதமாக இருக்கக்கூடாது. அதற்கப்புறமா தான தர்மங்கள் வந்து நீங்கள் செய்யுங்க. அவங்களுக்கு பிடித்த அந்த உணவை முதல்ல சமைச்சு காகத்திற்கு வைத்துவிட்டு உங்களது முன்னோர் வழிபாட்டை நிறைவு செய்யலாம். அதற்கப்புறமா நீங்கள் அன்னதானம் செய்யலாம். அந்த தான தர்மங்கள் நிச்சயமாக அவர்களின் ஆன்மாவை சாந்தி அடைய வைக்கும். அவர்கள் பெயரில் நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு நற்செயலையும் அன்றைக்கு நீங்கள் செய்வதன் மூலம் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையும் கண்டிப்பாக. அதனால் இந்த அமாவாசை நாளில் அவர்களை நினைத்து நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள். யாருக்காவது தான தர்மங்கள், ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்கள். கோவிலுக்கு சென்று தானம் வந்து செய்யலாம். இந்த மாதிரியான புண்ணிய காரியங்களை நீங்கள் செய்வதன் மூலம் அவர்களின் ஆன்மா நிச்சயமாக சாந்தி அடையும். பசுவிற்கு தானம் அளிக்கலாம். ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யலாம். இதையெல்லாம் நீங்கள் செய்தாலே உங்களது தாய் தந்தையரின் அந்த ஆத்மா வந்து மோட்சமடையும், சாந்தி அடையும். கண்டிப்பாக இதையெல்லாம் பின்பற்றி அந்த கணவர் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த ஒரு அமாவாசை விரதமோ திதியோ வந்து கொடுக்கக்கூடாது. இதை கனவ கவனமாக நினைவில் வந்து வைத்து கொள்ளுங்கள். இது மாதிரி பயனுள்ள பல தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.